ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியை இருந்துட்டு என் காலில் வந்து விழுறா, அப்போ தான் வந்து உனக்கு வந்து நல்லதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் போயிட்டு ஏதோ வந்து சாமி காலில் போய் விழுந்துட்டு நான் வந்து என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணால் தான் நான் வந்து மேலுக்கு முன்னேறுவேன் அப்படி இப்படின்ற மாதிரி. என்னடா இதெல்லாம் விஜய், உங்ககிட்ட வந்து பிடிக்காத விஷயமே இதுதான்டா. உன்னை வந்து புரிஞ்சுக்கிட்ட ஆளுகிட்ட வந்து நீ வந்து போய் வந்து ஏதோ நீ வந்து ஆசீர்வாதம் வாங்கினா பரவாயில்ல, வாங்கலாம் கூட பரவாயில்ல அப்படின்லாம். ஆனால் உன்னை வந்து கவுக்கணும்னு நினைக்கிறவங்கக்கிட்டே நீ போயிட்டு வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிட்டு அவங்கக்கிட்டே வந்து நீ வந்து நல்ல பேர் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது தான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, நீ வந்து நல்லா அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டால் மட்டும் நீ வந்து நல்ல பேர் வந்து வாங்கிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்குள்ளே ஒரு கேள்வி வந்து வருது. அந்த கேள்விக்கு வந்து நீங்கள் தான் வந்து பதில் சொல்லணும். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. என்னடா நினச்சிட்டு இருக்காங்க, இவன் போய் அவள் காலில் விழுந்து அவள் வந்து அவளே வந்து உன்னை வந்து இந்த இடத்த விட்டு வந்து துரத்தணும்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சிட்ருக்கா. நீ வந்து மறுபடியும் வந்து அவள் காலிலே வந்து போய் வந்து விழுறியடா, அவளாக தான் வந்து உன்னை வந்து வலைக்குள்ளே வந்து போட்டுக்கணும், என் தம்பி வந்து எனக்கே வந்து இருக்கணும், ஏன்னா கல்யாணம் ஆகிட்ட அப்புறம் வந்து தம்பி தம்பியாக இருக்காமல் வந்து வேறு எப்படி இருக்கணும், அவன் பொழப்ப வந்து அவன் தான் வந்து பார்த்துக்கணும். ஆனால் வந்து கல்யாணம் ஆகிட்ட அப்புறம் கூட வந்து என் தம்பி வந்து எனக்கு சொன்ன மாதிரி வந்து மரியாதையாக இருக்கணும், என் பேச்சை தான் வந்து கேட்கணும், நான் சொல்கிறத தான் வந்து செய்யணும், நான் ஆட்டினா வந்து ஆடணும், நான் ஆட்டலன்னா வந்து ஆடக்கூடாது அப்படின்ற ரேஞ்சில் வந்து இருந்தால் எப்படி வந்து இந்த இதெல்லாம் வந்து நடக்கும், எப்படி எல்லாருமே வந்து சுமூகமாக வந்து எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்குள்ளே வந்து ஒரு கேள்வி வந்து உண்டாகுது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே வந்து ஸ்வீட் வந்து கொண்டு வர்றாருங்க. ஸ்வீட் வந்து கொண்டு வந்ததும் எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்வீட் கொடுக்கும்போதே வந்து யார் வந்து இந்தாங்க காஃபி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து காஃபி வந்து கொடுக்குறாங்க. யாரா வந்து காஃபி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா தாங்க. இந்தாங்க மாமா காஃபி குடிங்க, அப்போ தான் நீங்கள் வந்து என் கையால் வந்து நீங்கள் வந்து காஃபி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், காஃபி குடு ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து காஃபி வந்து வேறு வந்து வாங்கி வந்து குடிக்கிறாரு. என்னடா இதெல்லாம் வந்து பித்தலாட்டமாக இருக்கேடா, என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படின்ற கதையில் தான் வந்து இந்த கதையை வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, இப்படி ஏன் வந்து விஜய் மேலே வந்து வெறுப்பு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து எவ்வளோ வந்து உருகி உருகி லவ் பண்ணாலுமே வந்து விஜயை, ஆனால் வந்து கொஞ்சம் கூட வந்து மல்லி மேலே வந்து பாசமே இல்லாத மாதிரி வந்து விஜய் வந்து நடந்துக்கிறது தான் வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து கஷ்டமான விஷயம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் அந்த ரிங்கை வந்து தூக்கி எறிஞ்சதுலேருந்து மல்லியோட மனசே வந்து உடஞ்சி போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அப்படி வந்து சொன்னாலுமே வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து இருந்துட்டு எல்லாமே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு கனெக்ஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்பா இது மல்லி அம்மாவுக்கும் வந்து ஸ்வீட் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஸ்வீட்டை வந்து ஏன் வந்து கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ஒரு 200 கிராம் வந்து கீழே வந்து விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு நீ வந்து அந்த ஸ்வீட்டை வந்து கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னதும், நம்ம விஜய் இருந்துட்டு அந்த அவங்க சொன்ன ஒரு வார்த்தைக்கு கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு அப்படியே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. என்ன தான் பிச்சைக்காரத்தனமாக இருந்தாலும் பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருந்தால் கூட இந்த லெவலுக்கு வந்து பண்ணுமா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. 200 கிராம் கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து குட்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டுக்கு வந்து ஒரு அழகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன தான் இப்படி வந்து பண்ணாலுமே வந்து நம்ம விஜய் வந்து இவ்வளோ மோசமாக வந்து மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எப்போ தான் வந்து விஜய் வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.